சேனலு தான் ஆதி, 3 ஐடி இருக்கு. ஆதி பாட்டிக்கு கொடு சாப்பாடு அப்படிங்கிறாங்க. காலையில இருந்து ஏப்பந்தான் போ. ஓ ஆதித்யா, இப்போதான்ப்பா 2 துட்டு கிழங்கு சாப்பிட்டேன், அதுதான் ஏப்பம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. மதிய வணக்கம். என்ன சாப்பாடு? சாப்பாடு கோழி சாப்பாடா, சிக்கனா? ஐயோ பூமாரியண்ணா, மீன் குழம்பு தான். சோறு மீன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? ஓகே, சேனல் வேற இருக்கா அப்படிங்கிறாங்க ஆதித்யா. ஆதி இல்லை அப்படிங்கிறாங்க பாட்டி. ஆதித்யா, பாட்டியோட சேனலை யாரோ க்ளோஸ் பண்ணிட்டாங்கப்பா. சிஸ்டர் வணக்கம், லைக் டன்னு. சீதா லைக் டன்னு போட்டதுக்கு நன்றி. என்ன சாப்பாடு மதியம் சீதா வீட்டில்? எஸ்பிஎஸ் அம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க பாட்டி. அக்கா சாப்பிட்டாச்சா? ஆ சமைச்சுக்கிட்டே இருக்கிறேன்ப்பா சீதா. சாப்பாடு அடுப்பில் இருக்கு, குழம்பு வச்சுட்டேன். கிழவி கல் இருக்கு கையில, கொண்டு கொன்னே போடுவேன், பார்த்து இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க யாதவ். எஸ்பிஎஸ் அம்மா என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க பாட்டி. பாட்டி அம்மா வணக்கம், உங்கள் பெயர் என்ன அப்படிங்கிறாங்க சீதா. எங்கள் வீட்டில் வந்து வத்த குழம்பு சாப்பாடு, வத்த குழம்பு கேரட் பொரியல் சாப்பிட்டேன். ஓ அப்படியா பூமாரியண்ணா? இன்னைக்கு சனிக்கிழமைண்ணா, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். ஜூலை 15க்கு மேல் ஏகப்பட்ட சேனல்கள் க்ளோஸ் ஆகும், பார்க்கலாம் யார் யார் மிச்சம் இருக்காங்கன்னு. சரி, ஏதாச்சும் நடந்துனா நடக்கட்டும் ஆதித்யா. நாளைக்கு செத்து போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அழ முடியுமா சொல்லுங்க ஆதித்யா? நாளைக்கு செத்து போகணும்னு இன்னைக்கு அழ முடியுமா? செத்த பிறகு அழுதுக்கலாம். யாதவ் குழந்தன் அவர்களே வணக்கம் அப்படிங்கிறாங்க சீதா. லோகநாதன் ஹாய், வாங்க வாங்க லோகநாதன். Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. அண்ணி வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம யாதவ். அம்மா நார்மல் தான் அப்படிங்கிறாங்க சீதா. கனகராட்சி வாங்க வாங்க கனகராட்சி, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. ஹாய் ஹாய் ஹாய். எந்த ஊரு கனகராட்சி? கேஎஸ்ஆர் பாட்டி பார்த்தா உனக்கு வா அப்படிங்கிறாங்க பாட்டி. பாட்டி அம்மா கிட்ட சொன்னேன் நாகர்கோவில் அம்மா. என்ன சொன்னீங்க ஆதித்யா? ஓ பாட்டி அம்மாட்ட சொன்னீங்களா? நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும். ஆமா ஆதித்யா, நானும் அந்த முடிவில் தான் இருக்கிறேன். ஏதோ ஆசைப்பட்டோம் அதெல்லாம் நடந்துக்கிட்டுன்னு நினச்சிக்கிட வேண்டியதான்.
ஏதோ நம்மளுடைய ஒரு இது நம்மெல்லாம் ஒரு போட்டோக்கு நிற்கணும்னு ஆசைப்படுவோம்ல ஆதித்யா. ஆனால் பங்கு பார்த்து கூப்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நீங்கள் பணக்காரர்களா, அதனால் உங்களுக்கு எங்களுடைய ஃபீலிங்ஸு தெரியாதா இருக்கும். நாங்கள்லாம் மிடில் கிளாஸ்ப்பா. ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்முடைய மொபைலில் நம்மளை விதவிதமாக ஃபோட்டோ எடுக்கலாம், விதவிதமாக வீடியோ எடுக்கலாம், எடுத்து நம்ம அப்லோட் பண்ணி எத்தனை பேர் இன்றைக்கி எனக்கு 6000 பேர்த்துக்கு என்ன தெரியும். அந்த ஒரு பெருமை, அந்த சந்தோஷம் எனக்கு போதும் ஆதித்யா. ஆதிங்கிறாங்க பாட்டி. தமிழ் ஹாய், வணக்கம், வாங்க வாங்க. தமிழ் Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. தங்கை சி வாங்க வாங்க. கனகராஜ் அண்ணா, நீ ஒரு டுபாகூர், உனக்கு எதுக்கு பாவம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க யாதவ். தங்கச்சி சொல்லுங்க கனகராஜ் அண்ணா. கேஎஸ்ஆரு அப்படின்னு சொல்லி பாட்டி அழுகுறாங்க. அடே ஏன் பாட்டி அழுகுறீங்க? அழகு. ஓ அப்படியா, நன்றி நன்றி கனகராஜ் அண்ணா. பாட்டி அம்மா யூடியூப்ல புல்லு வந்திருக்கு அதான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க நம்ம ஆதித்யா. ஆதி நீங்கள் ரொம்ப பெரிய ஆளு அப்படிங்கிறாங்க பாட்டி. ஆதி அப்படி எல்லாம் ரூலு சொல், அப்படி என்ன ரூல்ஸ் சொல்லு அப்படிங்கிறாங்க பாட்டியம்மா. ஆமாம் பாட்டியம்மா, நான் பெரிய ஆளு தான், 6.2 அடி இருப்பேன். ஓ அப்படியா ஆதித்யா? Okay okay Aditya.